ஓம் சாந்தி. பதினான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, சகோதரன் சகோதரன் என்பது உங்களுடைய அனாதி உறவாகும். நீங்கள் சாக்காரத்தில் சகோதரன் சகோதரிகள். ஆகவே உங்களுக்கு குற்றப்பார்வை ஒருபோதும் ஏற்பட முடியாது. கேள்வி: வெற்றியடைந்த அஷ்டரத்தனங்கள் யார்? அவருடைய மதிப்பு என்ன? பதில்: அஷ்டரத்தினத்தில் வருபவர்களுக்கு மனதில் தவறான சிந்தனைகள் இருக்காது. முழுமையாக தூய்மையான பார்வை இருக்கும். அதாவது கர்மாதீத்த நிலையை அடைகிறார்கள். இவர்களுக்கு எந்த அளவிற்கு மதிப்பு இருக்கிறது என்றால், யாருக்காவது கிரகாச்சாரம் பிடித்து விட்டால் அவர்களுக்கு அஷ்டரத்தினங்களின் மோதிரத்தை அணிவிக்கிறார்கள். இதனால் கிரகாச்சாரம் நீங்கிவிடும் என நினைக்கிறார்கள். அஷ்டரத்னமாக மாறக்கூடியவர்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கின்ற காரணத்தால் சகோதரன் சகோதரன் என்ற நினைவில் நிரந்தரமாக இருக்கின்றார்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகள் அறிந்திருக்கிறார்கள். அவர்களின் பெயர் என்ன? பிராமணன். பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதனால் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் என்பது தெளிவாகிறது. ஏனெனில் ஒரு தந்தையின் குழந்தைகள் நிச்சயமாக தத்தெடுக்கப்பட்டவர்கள். பிரம்மகுமார் பிரம்மகுமாரிகளாகிய நீங்கள் தான் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள். நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். ஒரு புறம் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள், மற்றொரு புறம் பரம்பிதா சிவ பரமாத்மாவின் குழந்தைகள். நிச்சயமாக அவர்களுக்குள் தொடர்பு இருக்கும். ஏனென்றால் அவர்கள் ஆன்மீக குழந்தைகள். இவருக்கு உலகியல் குழந்தைகள் அவருடையது என்றால் சகோதரன் சகோதரன். சாஸ்திரங்களில் கூட என்னென்னவோ எழுதி வைத்து விட்டிருக்கிறார்கள். இது எதிரிலே புரிய புரிய வைக்கப்படுகிறது. இந்திர சபை என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்திர சபையில் விகாரி ஆத்மா ஒருவர் வந்து உட்கார்ந்து விட்டார். அப்பொழுது மறைந்து வந்து உட்கார்ந்தாங்க. தேவர்கள் அமிர்தத்தை குடிக்கும் பொழுது அசுரர் வந்து அமர்ந்து விட்டால் அபவித்திரமானவர்கள் கல்லாக போக வேண்டியது என்று சாபமிட்டு விட்டார்கள் என்றார்கள். அது போலெல்லாம் கிடையாது, கல் புத்தியாக ஆகிவிட்டார்கள் என்பதுதான்.
ஆகவே இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சில ரத்தினங்களின் மதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும், சில ரத்தினங்களின் மதிப்பு குறைவாக இருக்கும். ஒன்பது ரத்தினங்களின் மோதிரம் நிறைய செய்கிறார்கள், விற்பனை செய்கிறார்கள். பெயர் ரத்தினங்கள் என்பதாகும். இங்கு அமர்ந்திருக்கிறார்கள் அல்லவா? இது வைரம், இது மரகதம், இது மாணிக்கம், புஷ்பராகம் கூட இருக்கிறது. இரவு பகல் வித்தியாசம் இருக்கிறது. அவற்றின் மதிப்பிலும் கூட நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இவ்வாறு தான் மலர்களுடன் ஒப்பிடப்படுகிறது. அவைகளிலும் பல விதமாக இருக்கிறது. யார் யார் எத்தகைய மலர் என குழந்தைகளுக்கு தெரியும். பிராமணிகள் வழிகாட்டிகளாக வருகிறார்கள். சிலர் மாயையின் தாக்கத்தால் வந்து விகாரத்தில் விழுந்து விடுகின்றனர். மாயா குழியிலிருந்து வெளியே எடுப்பதற்காக எவ்வளவோ கண்கள் தான் ஏமாற்றுகிறது, அனைத்திற்கும் காரணம். ஆகவே எவ்வளவு அதிசயமான மாலையை பாபா உருவாக்குகிறார். எட்டு ரத்தினங்களின் மாலை உருவாகின்றன. நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். சூரிய வம்சம், சந்திர வம்சம் இங்கேதான் உருவாகிறது. அவர்கள் அனைவரையும் சேர்த்து முழுமையாக தேர்ச்சி ஸ்காலர்ஷிப் அடையக்கூடியவர்கள் எட்டு ரத்தினங்கள் தான். இடையில் அவர்களை ரத்தினமாக மாற்றக்கூடிய வைரம் சிவனை வைக்கிறார்கள். ஆகவே இவ்வளவு பிராப்தி கிடைக்கிறது. எனவே கணவன் மனைவி, சகோதரன் சகோதரியார் தூய்மையாக இருப்பது என பெரிய விஷயமா? சிறிதாவது முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? ஆம், வரிசை கிரமத்தில் முயற்சிக்கேற்ப பிரகஸ்பதி தசையில் செல்கிறார்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் பாபாவின் மனதிற்கு பிடித்தவர் ஆவதற்காக குணவானாக வேண்டும். நல்ல நல்ல குணங்களை கல கடைபிடித்து மலர் போல ஆக வேண்டும். அவகுணங்களை நீக்க வேண்டும். யாரையும் முள் போன்று குத்தக்கூடாது. ஸ்லோகன் வரதானம்: பிராமண வாழ்க்கையில் அனைத்து கஜானாக்களையும் பயனுள்ளதாக்கி சதா பிராப்திகள் நிரம்பியவர் ஆகக்கூடிய திருப்தியின் மணியாகுக. ஸ்லோகன்: யார் சதா நல்ல தன்மை என்ற முத்துக்களை தேர்ந்தெடுக்கிறார்களோ, அவகுணங்களாகிய கூழாங்கற்களை தேர்ந்தெடுப்பதில்லையோ, அவர்கள்தாம் புனித அன்னப்பறவை என அழைக்கப்படுவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஞான சிந்தனைக்குரிய தலைப்பு என்னவென்றால் தூய்மையான உறவு.
பாருங்கள், தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, தூய்மையான உறவு இருக்க வேண்டும் இல்லையா நமக்குள். இனிமையான குழந்தைகளே, சகோதரன் சகோதரன் என்பது உங்களுடைய அனாதி உறவாகும். நீங்கள் சாக்காரத்தில் சகோதரன் சகோதரிகள். ஆகவே உங்களுக்கு குற்றப்பார்வை ஒருபோதும் ஏற்பட முடியாது. ஆன்மீக குழந்தைகள் அறிந்திருக்கிறார்கள். அவர்களின் பெயர் என்ன? பிராமணன். பிரம்மகுமார் பிரம்மகுமாரிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதனால் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் என்பது தெளிவாகிறது. மேலும் ஒரு புறம் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள், மற்றொரு புறம் பரம்பிதா சிவனின் குழந்தைகள். நிச்சயமாக அவர்களுக்குள் தொடர்பு இருக்கும். ஏனென்றால் அவர்கள் ஆன்மீக குழந்தைகள். இவருக்கு உலகியல் குழந்தைகளாகும். அவருடையவர் என்றால் சகோதரன் சகோதரன். பிரஜாபிதா பிரம்மாவினுடையவர்கள் என்றால் சாக்காரத்தில் சகோதரன் சகோதரி ஆவர். சகோதரன் சகோதரி என்ற உறவு இருக்கும்போது தவறான உறவு ஒருபோதும் ஏற்படாது. இருவருக்கும் இடையே தூய்மையான உறவுதான் இருக்கும். உங்களுக்கு இவர்கள் அனைவருமே சகோதரன் சகோதரியாக மாற்றுகிறார்கள் என்று குரல் கேட்கிறது அல்லவா? இதன் மூலம் தூய்மையான உறவு இருக்கட்டும், குற்றப்பார்வை ஏற்படக்கூடாது. இந்த பிறவியில் இந்த பார்வை ஏற்படுவதால் எதிர்காலத்தில் ஒருபோதும் குற்றப்பார்வை ஏற்படுவதில்லை. அங்கே சகோதரன் சகோதரி என்று நினைப்பார்கள் என்பது கிடையாது. அங்கே மகாராஜா மகாராணி இருப்பதை போன்று இருக்கிறார்கள். இப்போது குழந்தைகளாகி நீங்கள் நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கிறோம். நாம் அனைவரும் சகோதரன் சகோதரி என புரிந்து கொள்கிறீர்கள். பிரஜாபிதா பிரம்மா என்ற பெயர் இருக்கிறது அல்லவா? பிரஜாபிதா பிரம்மா எப்போது இருந்தார் என்பது உலகத்தினருக்கு தெரியவில்லை. நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தை சார்ந்த பிகே என அறிகிறீர்கள். இப்போது இதை தர்மம் என கூற முடியாது. இந்த குலத்தையும் ஸ்தாபனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நமக்குள்ளே தூய்மையான உறவு இருக்க வேண்டும். உள்ளத்தில் கூட தவறான எண்ணம் பார்வை அப்படி வரக்கூடாது. வந்தால் தர்மராஜிடம் தண்டனை அடைய வேண்டி வரும். கடைசியில் பதவியும் குறைந்து போய்விடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபாவே கூறுகிறார் இன்றைய முரளியில், என்னை அடைந்ததால் உங்களுக்கு பிரகஸ்பதி தசை ஏற்பட்டு விட்டது.
கலியுகத்தில் ஒருவர் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் என்ன சொல்லலாம்? ராகுதசை உனக்கு பிடித்து விட்டிருக்கிறது, கெட்ட காலம். ஆகவே இந்த சாமியாரிடம் சென்றீர்களானால் இந்த கயிறு கட்டி கொண்டால் பிரகஸ்பதி தசை வரும். ஆனால் சிவபாபா சொல்கிறார், குழந்தைகளே, பிரகஸ்பதி தசை உங்களுக்கு இப்பொழுது வருகிறது. முழு உலகத்தையும் நீங்கள் தான் ஆட்சி செய்தீர்கள். பிறகு துவாபர யுகத்திலிருந்து ராகு தசை வந்துவிட்டது. இப்போது நம்மீது பாருங்கள், நம்மீது பிரகஸ்பதி தசை வருகிறது. நாம் உலகத்திற்கு அதிபதியாக இருந்தபோது பிரகஸ்பதி தசை இருந்தது. இப்போது ராகு தசை பிடித்து விட்டது. எனவே நாம் வாழ் சோழியை போன்று மாறுகின்றோம் என ஒவ்வொருவரும் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். கேட்க வேண்டிய விஷயம் இல்லை. இந்த தேர்வில் தேர்ச்சி அடைந்து விடுவோமா என குருக்களிடம் போய் கேட்கிறார்கள். இங்கே கூட பாபாவிடம் நாங்கள் தேர்ச்சி அடைந்து விடுவோமா என கேட்கிறார்கள். இவ்வாறு முயற்சி செய்து கொண்டே இருந்தால் ஏன் தேர்ச்சி அடைய மாட்டீர்கள்? ஆகவே பாபா மிக அழகாக விளக்கமாக சொல்கிறார். கிருஷ்ணரை பதீத பாவனர் என்று சொல்ல முடியாது. சிறிய வயதில் ராதையும் கிருஷ்ணரும் சகோதரன் சகோதரி கிடையாது, வெவ்வேறு ராஜ்யத்தினர். குழந்தைகள் தூய்மையானவர்கள், குழந்தைகள் மலர் போன்றவர்கள். அவர்களுக்குள் விகாரத்தின் பார்வை இருக்காது என பாபா கூறுகிறார். பெரியவள் ஆகின்ற போதுதான் பார்வை மாறுகிறது. ஆகவேதான் குழந்தைகளையும் மகாத்மாவையும் சமம் என்கிறார்கள். அதாவது அதாவது குழந்தை மகாத்மாவை விட உயர்ந்தவர். மகாத்மாவிற்கு தாம் நாம் விகாரத்தில் பிறந்திருக்கிறோம் என்று தெரியும். குழந்தைக்கு அதுவும் தெரியாது. குழந்தை அப்பாவினுடையவர் ஆனதும் சொத்துக்கு அதிகாரி ஆகிவிடுகிறது. அதுபோல நாம் கூட சிவபாபாவிடமிருந்து எவ்வளவு ஆஸ்தி அடைகின்றோம், எவ்வளவு பிராப்தி அடைகின்றோம். ஆகவே கணவன் மனைவியாக இருந்தாலும் சகோதரன் சகோதரியாக தூய்மையாக இருப்பது என பெரிய விஷயமா? சிறிதாவது முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? வரிசை கிரமத்தில் முயற்சிக்கேற்ப பிரகஸ்பதி தசையில் செல்கிறீர்கள், சொர்க்கத்திற்கு செல்கிறீர்கள். பிறகு சிலர் மலர் ஆகிறார்கள், சிலர் என்னவோ ஆகிறார்கள், தோட்டம் அல்லவா? பிறகு பதவியும் அவ்வாறே பெறுகிறார்கள். ஆகவே பிரகஸ்பதி தசை சிவபாபா வந்ததால் நமக்கு அளிக்கிறது. ஓம் சாந்தி.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தே உதவி செய்தார் பாபா. ஞான கண்ணை திறந்து வைத்தால் தொடர்ந்தே நிழலாய் வருவார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தே உதவி செய்தார் பாபா. ஞான கண்ணை திறந்து வைத்தால் தொடர்ந்தே நிழலாய் வருவார். எந்தன் பாபா சிவபாபா, எந்தன் பாபா ஓ இனிய பாபா. உன்னை பார்த்த கண்களாலே உடலை பார்க்கவே மாட்டேனே. உன்னை நினைத்த நெஞ்சத்தினாலே யாரையும் நினைத்திட மாட்டேனே. உன்னை பார்த்த கண்களாலே உடலை பார்க்கவே மாட்டேனே. உன்னை நினைத்த நெஞ்சத்தினாலே யாரையும் நினைத்திட மாட்டேனே. மாயை இருட்டினில் மயங்கியிருந்தேன், ஒளியாய் நீயே வந்தாய். எந்தன் ஒதுக்கும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் நீ என சொன்னாயே, என்னை நானே நம்பவில்லை, நம்பிக்கை என் மேல் வைத்தாயே. ஒதுக்கும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் நீ என சொன்னாயே, என்னை நானே நம்பவில்லை, நம்பிக்கை என் மேல் வைத்தாயே. உடலை விட்டு பிரிந்த போதும் உன்னை பிரிந்திட மாட்டேனே. எந்தன் பாபா ஓடி வா, சிவபாபா ஓ தேடி வா, எந்தன் பாபா சிவபாபா எந்தன் பாபா ஓ இனிய பாபா, இனிய பாபா.